ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று ஒரு சிந்தனை கருத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். மனிதனும் தெய்வமாகலாம் என்கிற வரி மிகவும் எளிமையானது படிப்பதற்கு. ஆனால் அது அர்த்தம் பிரம்மாண்டமாக உள்ளது. தெய்வம் எதுவென புரியாதவர்களுக்கே மனிதன் எப்படி தெய்வமாக முடியும் என்று நினைக்கலாம். ஆனால் சரிதான், தெய்வம் என்பது பலரும் நினைக்கிறார்கள். தெய்வம் என்றால் பெரிய பிரம்மாண்டமான உயரமும் வானுக்கும் பூமிக்கும் உயர்ந்து நின்று வருவோருக்கு கேட்டதை தரும் ஒரு பொருளாக தலைக்கு பின்னால் ஒரு வழி ஒளிவட்டம் வைத்துக்கொண்டு நிறைய பொன்னாபரணங்களை அணிந்து கொண்டு வருங்காலத்தை கணித்து கூறிக்கொண்டிருக்கும். அப்படி இருக்க மனிதன் எப்படி தெய்வமாக முடியும் என்று சந்தேகம் எழும். பல போலி சாமியார்கள் கூட இப்படி ஒரு தெய்வத்தை நாம் தெய்வமாக இருக்கலாம் என்று கிராபிக் செய்து கொண்டு கூட இருப்பார்கள். ஆனால் அவர்கள் படும் வேதனையும் நாம் கண்ணார பார்த்திருக்கலாம். தெய்வம் என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு குணம், அது அன்பு. அன்பு என்பது சிவமயம், அன்பே சிவம் என்பார்கள். தன்னை நாடி வருபவர்களுக்கு அவர்கள் கவலையை எல்லாம் தீர்த்து விடாதா? மாறாக தனது ரூபத்தில் சகலமும் மாறும், கவலைப்படாதே என்று ஆறுதல் குணமே தெய்வ குணமாக இருக்கிறது. ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு எல்லாம் பொன்னும் பொருளும் வாரி வழங்குவதா தெய்வம்? நாடி வருபவர்கள் மனதில் நேர்மையை விதைத்து செல்வம் பெருக்கும் வழியினை காட்டுவதே தெய்வ நிலையாகும். தனது உண்டியலில் காசை கொட்டு என்று எந்த தெய்வமும் கேட்பதில்லை. மாறாக தன்னிடம் உள்ளதை கொண்டு மற்றொரு உயிர் பசியாற்றுவதே தெய்வ குணமாக தெய்வம் நினைக்கும். அதை கொண்டு இதை கொண்டு ஒருபோதும் கேட்பதில்லை. அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, எனக்கு இதை செய், அதை செய் என்று எந்த தெய்வமும் கேட்பதில்லை. தனது புன்னகையால் அன்பு மட்டுமே தெய்வம் சிரித்த முகத்துடன் ஒரு மருந்தாக நமக்கு இருக்கிறது. மருந்து தந்து சகல பிணிகளையும் போக்கி அதே உயிர்களிடத்திலிருந்து அன்பு ஒன்றை மட்டுமே காணிக்கையாக பெறும் நிலையே தெய்வ நிலையாகும். இனி நாம் யோசித்து பார்க்கலாம், மனிதன் கூட தெய்வமாகலாம். அதுக்கு சிறந்த வழிமுறைகள் உள்ளன. நம்மிடம் பேச வருபவர்களிடம் அவர்கள் கவலைக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறினால் நாம் அந்த இடத்தில் அந்த நொடியில் தெய்வமாக நாம் நிற்போம். ஓர் உயிர் உணவின்றி தவிப்பதை நம் கண்ணால் கண்டபோது ஒரு ரொட்டி துண்டாவது வாங்கி அந்த உயிருக்கு நாம் உணவளித்தால் அந்த இடத்தில் நாம் தெய்வமாக நிற்கலாம். யாருமற்ற அனாதைகளுக்கு உதவியாக நாம் நின்று அந்த நபருக்கு நாம் ஆறுதல் வார்த்தை சொல்லி அவர்களுக்கு தேவையானதை செய்யும்போது அந்த இடத்தில் நாம் தான் தெய்வம். யாரோ ஒருவர் உங்களிடம் அவரது நோய் நொடியை கூற வந்தால் சரியாகிவிடும் என்று ஆறுதல் மொழிகள் கூறினாலே அந்த ஆறுதல் வார்த்தையே பெரிய மருத்துவ குணமிக்கம் தெய்வ நிலையை நாம் அங்கு நிற்கலாம். நம் தேவைக்காக மற்றொரு உயிரை கொல்ல வேண்டுமா என சிந்தனை எழுகிறதோ அந்த இடத்தில் ஒரு ஜீவ காருண்யம் நம் மனதில் உருவாகும். அதுவே தெய்வ நிலைக்கு சமமாகும். தன் பிள்ளைக்கு என்ன நடக்குமோ, விழுந்தால் எழுந்து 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 ஓடும் பிள்ளைக்கு நாம் என்ன செய்வோமோ அதே போல் மற்ற பிள்ளைகளும் விழும்போது நாம் எழுந்து ஓட செய்ய நினைத்தால் அந்த இடம் நாம் தெய்வமாகலாம். ஒவ்வொரு மனிதனும் தெய்வ குணத்துடன் உள்ள மனிதர்கள்தான். ஆனால் தெய்வ குணம் என்பது மனிதன் மனதில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. கடவுள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். மனிதன் மட்டும்தான் மனிதன் மட்டும்தான் உலாவிக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் தன் மனதில் தூங்கி இருக்கும் தெய்வத்தை தட்டி எழுப்பினாலே ஒவ்வொரு மனிதனும் தெய்வமாக மாறலாம். அதனால்தான் சொல்லுவார்கள், மனிதன் கூட தெய்வமாகலாம் என்று. நாம் கடவுளை தேடும் முன் நாமே ஒரு கடவுளாக நினைத்து செய்யும் செயல்கள் கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் ஒரு குணம் இருக்குமானால் அதே குணம் மனிதனிடம் உள்ளது என்று அப்பன் முருகனருளால் இப்பதிவை செய்து உள்ளோம். சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ கடவுள் நிலையும் தெய்வ குணமும் கொடுத்து முருகன் அருள் புரிவாராக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனி மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.